தொழிலாளர் நலத்துறை சார்பில் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நாளை பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.
தொழிலாளர் நலத்துறை சார்பாக பத்தொன்பதாம் தேதி அதற்கான முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். அதில் பேசுவார்கள்.
எந்த அளவுல இருக்கும் சார்? அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படுமா சார்?
அது அங்கு பேச்சுவார்த்தையில தான் தெரியும்.
மறுபடியும் தொடருமா?
பேச்சுவார்த்தை முடிவே பார்ப்போம்.
இது பொங்கல் அன்னைக்கு சிறப்பு பேருந்துகள்லாம் எவ்வளோ இயங்குச்சு, என்ன மாதிரி?
இப்போ இந்த ஆண்டு பொங்கலை பொறுத்தவரை மிக சிறப்பான முறையிலே தமிழ்நாடு மக்கள் கொண்டாடியது அந்த போக்குவரத்தை மக்கள் பயன்படுத்தியதிலிருந்தே தெரிய வருகிறது. சென்னையிலிருந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு லட்சம் பேர் கூடுதலாக முன்பதிவே செய்திருந்தார்கள். அவரெல்லாம் தனியார் பேருந்துகளை பயணம் செய்தவர்கள். இந்த ஆண்டு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய சேவையை நம்பி மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த தலைமையிலான இந்த போக்குவரத்து கழகம் சிறப்பாக செயல்படுகிறது என்பதனை உணர்ந்து முன்பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார்கள். அதே போல கடந்த ஆண்டை விட ரெண்டு லட்சம் பேர் கூடுதலாக பயணம் செய்திருக்கிறார்கள் சென்னையிலிருந்து மாத்திரம். நாங்கள் திட்டமிட்டிருந்ததை விட கூடுதலான மக்கள் பயணம் செய்தாலும் அதற்கேற்ப போக்குவரத்து ஓட்டுநர் நடத்துனர்கள் மிகுந்த சிரமத்திற்கிடையே அந்த பேருந்துகளை இயக்கி மக்களை தங்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு சேர்த்த காரணத்தினால் பொங்கல் இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடந்திருக்கிறது.